வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி புற்றடி மாரியம்மன் கோயிலில் பூச்செறிதல் விழா. அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி வீதி உலா. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி புற்றடி மாரியம்மன் கோயிலில் 38வது ஆண்டு குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு பூச்செறிதல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அப்போது திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்பு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து 108 சங்காபிஷேகம் நடந்தது. அப்போதும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்பு இரவு அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்தார். அப்போது பக்தர்கள் சிறப்பு வழிபாடு செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகிகள், பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.